அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னன்னா, பொருளாதார அமைப்புகள் சார்ந்து எதிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா போதும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. இப்போ இதனை அடுத்ததாக வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆரோக்கியமும் பார்த்துருந்துக்கிடணும், பொருளாதார ரீதியாகவும் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உறவுகளுக்கிடையில சின்ன சின்னதான் சின்ன சின்னதில் ஒரு சிலருக்கு பெரிய பெரியதான கூட தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக மன வாழ்க்கையில் என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற அந்த நான் என்கின்ற அகங்காரத்தை தூக்கி விட்டு, ரெண்டாவது எனக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தனிச்சு செயல்படணும், எனக்கு யார் துணையும் வேணாம், நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நானா நானாவே செயல்படுவேன், என்னுடைய விருப்பத்தின்படி தான் செயல்படுவேன் அப்படிங்கிற எண்ணத்தை மேல் தூக்கி பிறர் மத்தியில நமக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துரும். மூன்றாவது விஷயம், இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது பாலுணர்வை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அநேக தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆதிபத்தியம் பெறுகிற ஒரு பாவகம். எப்பெல்லாம் எட்டாம் இடத்திற்குள்ள ராகு பகவான் வருகிறாரோ அவர் ஒரு போகத்தை குறிக்கக்கூடிய கிரகம், உடல் சுகங்களை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தற்பொழுது இருக்கின்ற மீன ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம்ங்க, சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு ச சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமா உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள்ளாக நுழைவு பெறுகிறார். ஏற்கனவே அவங்க ஒன்பதுல இருந்தாங்க, தற்பொழுது அங்கிருந்து பெயர்ச்சியாகி தற்பொழுது எட்டாம் இடத்திற்குள்ளாக ராகு பகவான் உள்வருகிறார்.
எட்டாம் இடம் அப்படிங்கிறது ராகு பகவானுக்கு ஒரு சிறந்த இடமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அனைவரும் அறிந்த ஒன்றுதான், சரிங்களா? எட்டில் எக்கிரகம் அமரினும் அது சிறப்பில்லைங்கிறது தான் இங்கே ஒரு நிதர்சனமான ஒரு அமைப்பு, சரிங்களா? அதிலும் குறிப்பாக ராகு பகவான் அமர்தல் சில விஷயங்கள்ல கடுமையாக தொந்தரவையும் தரச் செய்யும். அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு பெருவாரியான அமைப்புகள்ல நன்மை கிடையாது. இருந்தாலும் முதல்ல அங்கே அமர்றதுல என்ன ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, முதல் அமைப்பு அந்நிய இடவாசம் அல்லது பரதேச வாசம்னு சொல்லக்கூடிய சொந்த மண்ணை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுவீங்க, கம்பெனி மூலயமா ஒரு டூ இயர்ஸ் கான்ட்ராக்டுக்கு வெளியில போகிற மாதிரி இருக்கும். இல்லை திடீர்னு யாராவது வெளிநாடுகளில் இருப்பாங்க, அவங்க அவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படும், அவங்க கூட்டிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு சில எதிர்பாராத திடீர் வாய்ப்புகளால் சொந்த மண்ணை விட்டு வெளியூருக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ போகக்கூடிய வாய்ப்புகள் அநேக கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த மந்திரம், மாயாஜாலம், எந்திரம், தந்திரம், இந்த மாதிரி அந்த மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை முயற்சிச்சுக்கிட்டு இருப்பாங்க சிலர்லாம். இந்த மந்திர உச்சாரங்கள் செஞ்சு தன்னுடைய ஆற்றலை உருவேற்றுறது இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான அன்பர்களுக்கு அந்த வாக்கு சித்தி பெறுவது, மந்திர சித்தி பெறுவது, தந்திர சித்தி பெறுவது, இந்த மாதிரியான ஒரு ஒரு ஆற்றலை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய அமைப்புகள் பலமா இருக்கும். இது ஒரு அமைப்பு. இது அப்படியே மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த குண்டலினியை மேலேற்றுவதற்கு ஒரு இயல்பான காலகட்டம் இது, சரிங்களா? சில நல்ல உணர்வுகளை பெறுவீர்கள், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, சரிங்களா? அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டை விட்டு வெளிநாடுகளில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரியான ஆட்கள், மற்றும் கொஞ்சம் வெளியில சொல்ல முடியாதுங்க இந்த வேலை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் எதிர்மறையான வேலை அமைப்புகள் இருக்கிறவங்க, மறைமுக வே தொழில் செய்கின்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சில பண வரவுகள், மணி ஃப்ளோ கையில் நல்லா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிக சிறப்பிலும் சிறப்பு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், இதுதாங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடம். ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறதுங்க, இப்போ நம்ம சொன்ன நன்மைகள் எல்லா எல்லா கடகராசினியர்களுக்கும் அப்படி நடக்காது. ஒன்று ஒருத்தருக்கு நடக்கும், இன்னொன்று ஒருத்தருக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்க தசாபுக்தியை பொறுத்து. ஆனால் தீமையை பொறுத்த மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடணும் கடகராசினியர்கள். என்ன பண்ணும்? முதல் அமைப்பு ஆரோக்கியம்.
உடல் நிலை சார்ந்த அமைப்புகளில் சில உபத்திரவங்களை ஏற்படுத்தும். ஆக உடல் நிலையில கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியாக தெரியாத விஷயங்கள்ல முதலீடு போடுறது, தெரியாத நபர்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்யறது, திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி நான் ஷேர்ல போடுறேன், அங்க போடுறேன், இங்க போடுறேன்னு ஏதாவது முதலீடு போடுறது, இதெல்லாம் பண்ண மாட்டிக்கிடுவீங்க. ஏன் அப்படின்னா தற்பொழுது எட்டாம் இடத்தில் அமருகின்ற ராகு பொருளாதார ஏமாற்றத்தையோ அல்லது நட்டத்தையோ அல்லது பொருளாதாரம் போய் மாட்டிக்கிச்சுப்பா, பணம் போய் மாட்டிக்கிச்சுப்பா, இவங்ககிட்ட கொடுத்தேன் வரலப்பா அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்கு கொண்டு போயிடும். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னன்னா, பொருளாதார அமைப்புகள் சார்ந்து எதிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா போதும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. இப்போ இதனை அடுத்ததாக வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆரோக்கியமும் பார்த்துருந்துக்கிடணும், பொருளாதார ரீதியாகவும் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உறவுகளுக்கிடையில சின்ன சின்னதான், சின்ன சின்னதில் ஒரு சிலருக்கு பெரிய பெரியதான கூட தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக மன வாழ்க்கையில. அப்போ கடகராசி அன்பர்கள் உறவு நெறியில் அமைதி காத்தல், விட்டு கொடுத்து செல்லுதல் இருக்கணும். இருந்தால்தான் உறவு நீடிக்கும். இல்லைன்னா கடகராசி அன்பர்கள் அநேக உறவுகளோடு கசப்பை ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்ப அது அந்த அளவுக்கு ஒரு சரியானதான்னு கேட்டால் சரியானது இல்லை. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக பருவ வயது சகோதர சகோதரிகளை பொறுத்த மட்டிலும் இந்த எட்டாம் இடத்திற்குள்ள ராகு வரும்போதுங்க இது மூன்று விஷயம். என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற அந்த நான் என்கின்ற அகங்காரத்தை தூக்கி விட்டு, ரெண்டாவது எனக்கே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தனிச்சு செயல்படணும், எனக்கு யார் துணையும் வேணாம், நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நானா நானாவே செயல்படுவேன், என்னுடைய விருப்பத்தின்படி தான் செயல்படுவேன் அப்படிங்கிற எண்ணத்தை மேல் தூக்கி பிறர் மத்தியில நமக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துரும். மூன்றாவது விஷயம், இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது பாலுணர்வை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அநேக தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆதிபத்தியம் பெறுகிற ஒரு பாவகம். எப்பெல்லாம் எட்டாம் இடத்திற்குள்ள ராகு பகவான் வருகிறாரோ அவர் ஒரு போகத்தை குறிக்கக்கூடிய கிரகம், உடல் சுகங்களை குறிக்கக்கூடிய கிரகம். என்ன பருவ வயதுல இருந்தாலும் அந்த பருவ வயதில் இருக்கின்றவர்களுக்கு அந்த உடல் சார்ந்த ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தி தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத சேர்க்கைகள், தேவையில்லாத நடவடிக்கைகளுக்குள்ள சிக்க விட்டுருவார். அப்ப என்ன பண்ணோம், பெற்றவர்கள் அவர்களை மோட்டிவேட் பண்ணி தங்களுடைய கண் பார்வையில வச்சுக்கிடணும். தவறான தனிமையில விடுறது, ஃபோன் வாங்கி கொடுக்கறது, வண்டி வாங்கி கொடுக்கறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில அனுப்பி விடுறது, இந்த மாதிரியான அமைப்புகள்ல ஸ்ட்ரிக்டா இருக்காதீங்க. தட்டி கொடுத்து அதெல்லாம் தப்புப்பான்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா நீங்க அதை கடந்து தான் வந்திருப்பீங்க.
அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதாவது ஒன்ஸ் கேரக்டர் லாஸ் ஆயிடுச்சுன்னா லாஸ் ஆக வைப்பார் எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு. அது கடைசி வரைக்கும் லாஸ் தான். இப்போ அப்படியே உங்கள் பிள்ளையோடைய ஜா பார்த்துக்கிடுங்க, ஜாதக ரீதியாகவும் எட்டாம் இடமோ அல்லது அஞ்சாம் இடமோ அல்லது ஆறாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கலாம், அல்லது சுக்கிர தசையோ ராகு தசையோ நடக்கலாம். நடக்குது அப்படின்னா அந்த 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 உணர்வு ரீதியான அநேக தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். அது அவங்களுடைய கேர என்ன சொல்லுங்க கேரக்டரை டிஸ்டர்ப் பண்ணும். அதில் அன்பர்கள் பார்த்துருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டும் எட்டாம் இடத்துல ராகு வர்றது பேராசையினால் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அந்த ஆசையில நியாயமும் இருக்கலாம், அநியாயமும் இருக்கலாம். நியாயமாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அநியாயமாக நீங்கள் ஒன்றை ஆசைப்பட்டு அடையிறதுக்காக பிறரை துன்புறுத்துகின்ற அளவுக்கு உங்களுக்கு எண்ணங்களை அந்த எட்டில் அமர்கின்ற ராகு ஏற்படுத்துவார். அதனால் கர்மால மாட்டிக்கிடுவீங்க. அப்போ பேராசைப்படாமல் இருப்பதே தலை சிறந்த பரிகாரம் கடகத்துக்கு. அதை மனசுல வச்சுக்கிறது மிக மிக நல்லது. அனைத்து கடகராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.